தன்னோ தந்தி பிரச்சோதயாத். நமோ விராதபதயே நமோ கணபதயே நம பிரமதபதயே நமஸ்தே அஸ்துலம்போதராய ஏகதந்தாய விக்னவிநாசினே சுதந்தாய ஸ்ரீவரதமூர்த்தயே.
சுபாபியாம் அதிபூர்வத்தை ஹேமங்குண சகல விசேஷிஷ்டாயாமஸ்யாம் வர்த்தமானாயாம் புண்ணியதிதோ அச தேவதேவஸ்ய மகாதேவஸ்ய அகிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய விநாயகாதி கண்டாண்ட பரிவர்த்தஸ்ய மதுவனா சநாதஸ்ய மதுவனேஸ்வரஸ்ய திவ்யக்ஷேத்திர விராஜமானஸ்ய அனுராதா நட்சத்திரே விருச்சிகராசூஜாத்த நன்னீல கிராம பக்த ஜனானாம் கிராம நட்சத்திரேணாம் சர்வேஷாம் ஆலய பரிபாலனானாம் ஆலய நிர்வாகீனாம் ஆலய பக்த ஜனானாம் ஆலய இலாகுடி வர்க்கானாம் சர்வேஷாம் மகாஜனக்ஷேம ஆரோக்கியத்தர்த்தம் தனகடவஸ்து வாகன லட்சுமி கிருபாகராசித்தர்த்தம் பாரத தேசானாம் தமிழக வர்க்கா
ஆகிய மும்மலங்களை அகற்றி எல்லா வல்ல சிவபெருமானுடைய மகா சக்தியாகிய அந்த பேரருளை நாம் வாழ்கின்ற காலத்திலேயே மகிழ்ச்சியோடு ஆத்மார்த்தமாக வணங்கி வழிபாடு செய்கின்ற ஒப்பற்ற பெரும் விழாதான் இந்த மகா கும்பாபிஷேகம். ஆலயங்கள் எங்கெல்லாம் நிறைந்திருக்கிறதோ அங்கே பாலகர்கள் நிறைந்து உயர்ந்து வாழ்கிற அரக்கர்களை அழித்து அசுரர்களை அகற்றி ஆணவத்தை போக்கி அன்பை கொண்டு பக்தர்களை எண்பத்தி இரண்டு லட்ச ஜீவராசிகளை வாழ வைப்பவர் மூஞ்சூர் வாகனமாக திகழ்கின்ற அந்த விநாயகர் பெருமான். விநாயகரை வணங்கினால் நமக்கு பேராசைகள், பொறாமை, கோபம் இவையெல்லாம் நீங்கும். மாறாக பெருமைகள், கல்வி திறன் இவையெல்லாம் நம்மோடு வந்து சேரும். பதவி உயர்வு, தொழிலே லாபம், வாழ்க்கையிலே மேம்பாடு, சொத்து சுகங்கள் எல்லாம் நமக்கு கிடைத்து சொந்த பந்தங்கள் எல்லோரும் வாழ்த்திட நாம மேலும் மேலும் பக்தர்களாக மாறி உயர்வோம். ஆகவேதான் ஏதோ சிவாச்சாரியார் உச்சியிலே இருக்கின்ற அந்த மகா கும்பத்திற்கு முன்பாக அந்த கடத்தை அமர்த்தி மகா மந்திரங்களால் இதோ ஒளிபெருக்கியிலே மகா மந்திரங்கள் சொல்லி பூஜைகள் செய்து உரிய லக்கணத்திலே அந்த மகா கும்பாபிஷேகத்தை நிகழ்த்தி பக்த கோடிகள் பலவேறும் ஒரே நொடியிலே பலவிதமான சௌகரியங்களை கும்பாபிஷேகம் இரு கண்கள் கொண்டு பார்ப்பதனால் அருள் பெற உள்ளீர்கள். இந்த சித்திரை மாத சதய நட்சத்திரத்திலே இந்த கும்பாபிஷேகம் நிகழ்வது மிக மிக சிறப்பான ஒன்றாகும்.
ஆலயத்திலே பூஜைக்குள்ள பொருளானது தாம்பாளம் வைக்கப்பட்டுள்ளது. அந்த தாம்பாளத்தை வாங்க.
காவல்துறையினர் பாதுகாப்போடு இந்த மக்கள் நின்று கும்பாபிஷேகத்தை காணுகின்ற பேற்றினை இன்றைக்கு பெற்றிருக்கின்றீர்கள்.
எதுக்கு வைடா வைடா போடுறாரு போடுறாரு. சாமி தான் பிரதானம் இங்க எல்லாம்.
சித்திரையிலே முத்திரை பதிப்பதை போல இந்த ஆலயம் பஞ்சவர்ணமாக தீட்டப்பட்டு இந்த வடக்கு வீதியிலே ஒரு கம்பீரமாக, ஒரு அழகாக, ஒரு ஆன்மீகமாக இந்த ஆலயம் திகழ்வது பக்தர்களாகிய நாம் செய்த புண்ணியம். திருப்பணி குழு
நான் சாமியை பார்க்கணும். எல்லாரும் மன்னிச்சுட்டா அப்புறம் எப்படி சாமியை பார்க்கறது? ரெண்டு பேரும் ரெண்டா வரோம்.
கொஞ்சம்
சிவாச்சார் ரெண்டு பேரும் இருந்தா போறோம்.
உத்தமன்
சாமி பார்க்க தான் எல்லாம் வந்திருக்காங்க, நம்மளை பார்க்க யாரும் வரல.
ஆகிய பொதுமக்களை உருவாக்கி போற்றுவோம்.
அதனால கூட்டத்தை செய்வானா மூலஸ்தானம் தட்டு எங்கப்பா? விமான பட்டு எங்க அவர்கிட்ட கொடுத்தா எங்க உள்ள எடுத்திருந்தாரு உத்தமன்.
எல்லாம் வல்ல அந்த விநாயகர் பெருமான் நமக்கு அருள் பாலிக்கின்றார்.
ஓம்
வானத்திலே கருடாழ்வார் வட்டமிட்டு நமக்கு பேரருள் பொழிகின்றார்.
தட்டு கொடுத்தாங்க எங்க
கைலாயத்திற்கும் வைகுண்டத்திற்கும் நம்முடைய கருடாழ்வார் அழைத்து செல்வதாக
மத்தே எல்லாரும் தப்பு. நான் வரேன், நான் வந்து பூஜை பண்றேன், நீ பண்ணிக்க. ஓம் ஆதார் சத்தே நமஹ. பூவை பிச்சு பொண்ணு. ஆதார் சத்தே நமஹ. அனதாசனாய நமஹ. பூஜை இருக்கு பாருப்பா.
அழைத்து சென்ற கருடாழ்வார் வானத்திலே வட்டம்.
அனதாசனாய நமஹ, சிம்மாசனாய நமஹ, யோகாசனாய நமஹ, பத்மாசனாய நமஹ, விமலாசனாய நமஹ. விமலமத்தே ஓம் பீமருத்ராய கணபத்யாசனாய நமஹ. பீமருத்ராய கணபதி மூர்த்தயே நமஹ. பீமருத்ராய கணபதயே நமஹ. ஓம் ஓம் ஈசானமூர்த்தாய நம மூர்த்தினி. ஓம் கேம் தத்ரோத்ராய வக்ரே ஔர்ஹృదయాయ ஹృదயே வாமமுఖ్యాయ நாபோ சத்யோஜாதமூர்த்தே பாதயோः. ஓம் ஓம் ஈசானமூர்த்தாய ஊர்த்தமூர்த்தினி. ஓம் கே தத்ரோத்ராய மபூர்மூர்த்தினி அகோரமூர்த்தாய தட்சிணமூர்த்தினி வாமதேவாய நோத்தமூர்த்தினி சத்யோஜாதாய பশ্চিமமூர்த்தினி ஓம் சாந்தி மூர்த்தினி ஓம் சாந்திகளாய மத்தே வித்யாகலாய பிரதிஷ்டாகலாய அபோ நிவர்த்திகளாய நமஹ. பாதயோः ஹஸ்தே புஷ்பம் கிருத்வா தியானம் இத்யாதி குடிலா பிராந்த மந்திர சிம்மாசனஸ்திதம் அகஸ்தரபத்மசம் கன்னிகா மத்தியவாசனம் ரத்தாம்பலிங்காத்தம் தினேத்தமகுடாங்கிதம் பாதாங்குதரம் தேவ நாகேகோபீதனம் கத்யம் யமோதனம் தேவ தாரிண குண்டகஸ்தகே கம்போதனம் மிருககாரியம் தாத்வா மந்திரேன பூஜயேத். ஓம் க்ளாம் க்ளௌம் கம் கணபதே வித்யாதிகாய நமஹ. லவ் நேத்ரேभ्यो நமஹ. கணானாம் த்வா கணபதிं கவாமஹே கவிं கவீனாம் உபவஸ்ரவஸ்தவம். பீமருத்ரம் பீமருத்ராய நம. கருட வராது பாருங்க உத்தமன் கருட வராது அதோ பீமருத்ராய கணபத்யாசனாய நமஹ. பீமருத்ராய கணபதி மூர்த்தயே நமஹ. பீமருத்ராய கணபதயே நமஹ. அஸ்மின்னாவாக்ய ஆவாகன ஸ்தாபன சன்னிதான சனிரோதன திக்பந்த நவகுண்டன தாளத்ரிய தேனோ பத்ம அங்குச நமஸ்கார முத்ராமிருதஸ்ய ஆத்மதத்வாய நமஹ. ஆத்மதத்வாதிபதயே உக பீமருத்ராய நமஹ. வித்யாதத்வாய நமஹ. வித்யாதத்வாதிபதே பீமருத்ராய நமஹ. சிவதத்வாய நமஹ. சிவதத்வாதிபதே பீமருத்ராய நமஹ. ஆம் ஹிருதயாய நமஹ. ஹ்ரீம் சரசே நமஹ. ஓம் சிகாய நமஹ. ஹ்ரீம் கவஜாய நமஹ. ஓம் நேத்ரேभ्यो நமஹ. சஹஸ்ராய நமஹ. பீடே உக பீடத்யாசனாய நமஹ. பீடசக்திமூர்த்தயே நமஹ. ரக்தவர்ண ஜலத்கேசி கட்கேடகதாரிணி யாத்வா பீடேஸ்வரதேவி கண்டபுஷ்பாட்சணா பீடசக்தி நம வாக்கிய அவாக்ராதி முத்ராம்பலஸ்ய ஹர்கிம் தத்வா சுவாமின் சர்வ ஜெகநாத யாவத் பூஜாவசானகம் தாவதம் பிரதிபாவேன கூலேஸ்மின் தனிதீர்க்கிதாம் இது விஜ்ஞாப்ய பிரதமாவரணே. ஓம் ஓம் ஈசானமூர்த்தாய நமஹ. ஈசானதலே ஓம் க தத்புரவத்ராய நமஹ. பூர்வதலே ஓம் அகோரமூர்த்தாய நமஹ. தட்சிணதலே வே வாமதேவாய நம உத்தரதலே ஆய நம மனோர்மணாய நமஹ.
अघोरेभ्यो दघोरेभ्यो घोरघोरधरेभ्यः सर्वेभ्यः सर्व सर्वेभ्यो नमस्ते अस्तु रुद्ररूपेभ्यः। तत्पुरुषाय विद्महे महादेवाय धीमहि तन्नो रुद्र प्रचोदयात्। ईशानः सर्वविद्यानाम् ईश्वरः सर्वभूतानां ब्रह्माधिपति ब्रह्मणोऽधिपति ब्रह्मा शिवो मे अस्तु सदा शिवो। तन्मगेशाय विद्महे वाग्यशुद्धाय धीमहि तन्नो शिव प्रचोदयात्। योम योमाय विद्महे सूक्ष्म सूक्ष्माय धीमहि तन्नः सूक्ष्म प्रचोदयात्। ஓம் ஆதிபோத்யாய தேவாய கந்தபோதகதாரிணே வல்லவா பிராணகஹங்காய ஸ்ரீ கணேசாய மங்களம். அபிட்டவரத பீமருத்ராய நமஹ. பார்வதி சநாதஸ்ய பிரேமபுத்திரஸ்ய அகார பகார ஓங்கார பிரணவாகார
मे शान्तिं प्रपूरय देव मम विघ्न निवारय देव मे शान्तिं प्रपूरय देव। नागवदन सुपनर्दन गणपति पातु सतत मम गमनम्। नागवदन सुपनर्दन गणपति पातु सतत गमगमनं मम विघ्न निवारय देव मे शान्तिं प्रपूरय देव। देहि सुखमखिल लोकयशस्वगित प्रेमवचन सकशीलम्। देहि सुखमखिल लोकयशस्वगित प्रेम वचन सकशीलम् मम विघ्न निवारय देव मे शान्तिं प्रपूरय देव मे शान्तिं प्रपूरय देव। कार्यकरण जय साधु जन सुहृद धान्य धन लभित भोगम्।
ஆலயத்திலே இப்போது சரியாக சுவாமிக்கு அபிஷேகம் நடைபெறும். கும்பாபிஷேகம் பத்து மணி. அதை அபிஷேகம் பண்ணி சுவாமிக்கு வஸ்திரம் சாத்தி பொட்டு பொட்டு பூ சாத்தி கற்பூர உணவு கரெக்டா பத்து மணி.
அது அபிஷேகம் செய்யக்கூடிய மகா கும்பாபிஷேகம் வைஷ்ணவத்திலே சம்பரோஷணம் என்றும் தமிழிலே பெருஞ்சாந்தி பெருவிழா என்றும் பாடி போற்றப்பட்ட அந்த மகா கும்பாபிஷேகத்தை பல கோடி பக்தர்கள் மனமாற வணங்கிட ஒரே நேரத்திலே எல்லோரும் சரிநிகர் சமமானமாக. ஆ காவல்துறை அறிவிப்பு. தாய்மார்கள் தங்கள் நகைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். குழந்தைகளையும் பத்திரமாக பார்த்து கொள்ள காவல்துறையினர் அன்போடு பக்தர்களை பொதுமக்களை கேட்டுக்கொள்கின்றார்கள். திருடர்கள் உங்கள் அருகிலேயே இருக்கலாம். நீங்கள் கவனமாக உங்கள் நகைகளையும் குழந்தைகளை கையிலையும் பிடித்து கொண்டு கும்பாபிஷேகத்தை காணுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கருடாழ்வார் வட்டமிட அதோ கும்பாபிஷேகம் மகா மந்திரங்கள் முழங்கிட காவல்துறையினுடைய உத்தரவோடு அறநிலைத்துறையை அதிகாரிகள் உத்தரவோடு அதோ
ஓம் தேவ அப்படியே சுத்தி நாலு பக்கம் காமி சுவாமி அபிஷேகம் காமியுடைய. ஓம் தேவஸ்தத்வா சவிதம் பிரசவே
ஹர ஹர மகாதேவா.
தேவஸ்தத்வாத விதப்பிரதவே பாகுப்யாம் ரோஷ்ணா.
அஸ்வினோ பாகுभ्यां பூஷ்ணோஹஸ்தாभ्यां அஸ்வினோர்பேஷஜ்ஜேன பிரஜசே பிரம்மவர்ச்சசாயாபிஷிஞ்சாமி.
மெதுவா பண்ணுங்க, மெதுவா பண்ணுங்க.
தேவஸ்ய துவாசவிதப்பிரசவே ஸ்வினோர்பாகுभ्यां பூஷ்ணோ ஹஸ்தாभ्याம் ஆஜுராசாஸ்தே சுப்ரஜாஸ்த்வமாசாஸ்தே சஜாதவனஸ்யாமாசாஸ்தே தராங் தேவ யுஜ்யாமாசாஸ்தே
கருட பகவான் விட்டம் வருகிறார். கருட பகவான் வந்து அனுகிரகம் செய்ய வந்து கொண்டே இருக்கின்றார்.
பூஜோ ஹவிஷ்கர்ணமாசாஸ்தே
வந்துட்டே இருக்கார் கருட பகவான்.
ஸ்வம் பிரியமாசாஸ்தே யதனேன ஹவிஷாதாஸ்தே ததஸ்யாத் ததஸ்யாத் ததஸ்மை தேவாய திவதாதிவேவ மோஜானः நாஸ்தி
வஸ்திரம் சாத்துங்க, வஸ்திரம் சுவாமிக்கு வஸ்திரம் சாத்த வேண்டும். அப்படியே அந்த மாலை வேலை சாத்துங்க, அப்படியே அந்த மாலையை சாத்துங்க, சாத்துங்க,
சரியாக
பூஜா
சாத்துங்க.
சாமியை தரிசி தரிசிக்குமாறு கூட்டம் போடாம உங்களுடைய பொன் பொருளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள்.
பவித்ரேணேவாத்யம் ஆபஸ்துந்தவைனசः போர்பவஸ்ஸுவோ போர்பவஸ்ஸுவோ போர்பவஸ்ஸுவः.
அந்த குடத்தை தீர்த்தம் கொடுப்பா, அதை ஊத்துப்பா. இருங்க இருங்க, ஹலோ இருங்க. குடத்தை தண்ணி இதெல்லாம் சிவா ஜலம் ஜலம் இருக்கு அதுல வாங்கியாச்சா? ஆ சரி சரி, பண்ணிட்டு பண்ணிட்டாங்க, பண்ணிட்டாங்களா பண்ணிட்டாங்களா?
நீங்க கவனமா பாத்துங்க. உங்களுடைய உடைமைகளை, பொன் பொருள், உங்களுடைய ஆபரணங்களை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுங்கள். எல்லார் மேலையும் தீர்த்தத்தை தெளிக்கிறாங்க. அதனால எல்லாரும் போய் அந்த தீர்த்தத்தை தெளிச்சுக்கிட்டா போதும், கூட்டம் போட வேணாம். எல்லார் மேலையும் தீர்த்தம் தெளிப்பாங்க. எல்லாரும் பாதுகாப்பாக உங்களுடைய உடைமைகளை, குழந்தைகளை, செல்போனு, மணி பர்ஸ் எல்லாம் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கோயிலுக்குள்ளேயும் சரி வெளியிலேயும் கூட்டம் போட வேணாம். கும்பாபிஷேகம் நிறைவு பெற்றது. இப்பொழுது அன்ன பிரசாதம், அருள் பிரசாதம் வழங்குவார்கள்.